Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான், பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான். ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஒரு மனிதனை படைப்பிலே சகல அறிவும் ஞானமும் நிறைந்தவனாக அவனை படைக்கிறார். சில நேரங்களிலே யாக்கோபிலே நாம் பார்க்கிறோம், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் ஒருவருக்கும், அதாவது எப்படின்னா அந்த வசனம் ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கும், யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர் அப்படின்னு. அப்ப ஒருவனை அறிவாளியாவையும் அறிவாளி சாரி மன்னித்துங்க, ஒருவனை அறிவாளியாகவும் வேறு ஒருவனை முட்டாளாகவும் தேவன் படைக்கிறவர் அல்ல. தேவனுடைய படைப்பு எல்லாமே ஒழுங்கும் கிரமமானது. அப்போ அந்த இடத்துல மனிதர்களுடைய எண்ணங்களின் நிமித்தம் அவர்கள் மதியற்றவர்களாக ஞானமற்றவர்களாக போகிறதை பார்க்க முடிகிறது. சில நேரங்கள்ல நாம நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிற விதத்தை பார்க்கிற பொழுது நாம எதை செய்யக்கூடாது அப்படின்னு நாம சொல்றோமோ அதை செஞ்சுட்டு வந்து நிற்கும். ஐயோ இப்படி செஞ்சிருச்சிங்களே அப்படின்னு நாம என்ன பண்ணுவோம், ஃபீல் பண்ணுவோம். சில நேரங்களில நாம நடந்து கொள்கிற விதங்களும் அப்படிதான் இருக்கும். ஆனா வேதம் சொல்லுது, ஞானமுள்ள மகன் தகப்பன் போதகத்தை கேட்கிறான் என்று சொல்லி. இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகளை பார்க்கிற பொழுது தங்களுடைய மனசும் ஆஹ் மாம்சமும் விரும்புகிறத இன்னைக்கு என்ன பண்றாங்க, செய்யறாங்க. லவ் பண்றாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சா போடுறாங்க, கீழ்ப்படியாம இருக்கிறாங்க. இதை போன்றதான காரியங்களை என்ன பண்றாங்க, செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நம்முடைய வளர்ப்பு முறை, அது போல நாம நடந்து கொள்கிற விதம் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக. நாம நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்பாடுகளும் செம்மையானவைகளாக இருந்தா நம்முடைய பிள்ளைகளும் சரி நம்முடைய வளர்ப்புகளும் அது நமக்கு ஏற்றாற் போல எந்த ஒரு தீமைகளுக்கும் இடம் கொடுக்காம நற்காரியங்களை செய்கிறதாகவும் நன்மைகளையே யோசிக்கிறவைகளாகவும் காணப்படும். அப்போ நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்கு நாம ஒரு உபதேசம் சொல்லுகிறோம், ஒரு காரியங்களை நற்காரியங்களை சொல்லுகிறோம் அப்படின்னா அதை அப்படியே அவங்க கேட்பாங்க.
ஆனா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பரியாசக்காரனை கடிந்து கொள்ளுதலுக்கு பரியாசக்காரனை கடிந்து கொண்டு கடிந்து கொண்டோன்னு சொன்னா அவன் செவி கொடானா. இன்னும் சொல்லணும்னு சொன்னா அவன் மதிக்க மாட்டானா. ஏன்னா அவனுடைய வளர்ப்புகளும் சரி, அவனுடைய எண்ணங்களும் சரி, அவனுடைய புத்தியும் சரி அப்படிதான் இருக்கும். சில பிள்ளைகளை நம்ம ஐயா அப்பா அதை செய்யாத அப்படின்னா உனக்கு என்ன அப்படின்னு ரொம்ப கேவலமா நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போயிருங்க. அப்படிப்பட்ட காரியங்களை நாம வந்து அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் நாம விலகி இருந்தா நல்லது. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்குது, நாம நற்போதகத்தை சொல்லுகிற பொழுது அதை யோசிக்கிறவர்கள் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வாங்க. நாம நல்லா இருக்கணும், நாம நல்ல நிலையில போய் நிக்கணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்களாம், அதை ஏற்றுக்கொள்வாங்களாம். சிலர் நாம பேசுகிற வார்த்தையை உதாசீனப்படுத்துவாங்க. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்குது, பன்றிகளுக்கு முன்னாடி முத்துக்களை போடக்கூடாதுன்னு சொல்லி. பன்னிக்கு தெரியுமா முத்தியினுடைய வேல்யூ? அந்த மாதிரிதான் சில பரியாசக்காரனுக்கு நாம சொல்கிற காரியங்கள், நற்காரியங்கள் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்றைக்கு நம்மை சுற்றி சார்ந்து இருக்கிற சில இடங்களிலே சில மனிதர்களை, இப்படிப்பட்டவர்களை நாம் பார்க்க முடியும். இயேசு அன்புள்ளவர், இயேசு நல்லவர், இயேசு உன் வாழ்க்கையை மாற்றுவார், உன் தரித்திரத்தை மாற்றுவார், நீ அவருடைய நாமத்தின் மேல நம்பிக்கை வைத்தா உனக்கு நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு சொன்னா நீ மதம் மாத்திரியான்னு கேட்கறானுங்க. இன்னும் சொல்லணும்னு சொன்னா இந்த இயேசு எங்களுக்காக என்ன செஞ்சாருன்றாங்க. இல்லை இயேசுவை நாங்கள் கும்பிட்றோம், ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடு அப்படின்னு என்ன பண்றாங்க, கேட்கறாங்க. இதை போல பரியாசமும் அவமானப்படுத்துகிற நபர்களும் நம்மை சுற்றி சார்ந்துதான் இருக்கிறார்கள். ஏன் சில நேரங்களில் நட்பு வட்டாரங்கள் கூட இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசி நம்மை காயப்படுத்துவது உண்டு. அதனாலதான் வேதம் சொல்லுது, ஞானம் உள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறானா, பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலை கடிந்து கொள்ளுதலுக்கு அவன் செவிகொடான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம ஞானம் உள்ளவர்களிடத்துல நாம பேசணும்னு சொன்னா நம்முடைய பேச்சுக்கு வேல்யூ. ஞானம் மற்றவர்களிடத்துல பேசணும்னு சொன்னா அந்த வார்த்தையை அவங்க உதாசீனப்படுத்தி போவாங்க. ஆகவே நம்முடைய வார்த்தை ரொம்ப கவனமாகவும் வேல்யூ உள்ளதாகவும் இருக்கிறதுனால ஞானம் உள்ளவர்களிடத்துல நாம பகிர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துவோம். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிறவர்களுக்கு ஆண்டவரே ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் நீர் தருவீராக. பரியாசக்காரர்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் ஒன்னிலே நாங்கள் வாசிக்கிறபடி பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஞானம் உள்ளவர்களை சார்ந்து ஆண்டவரே அந்த பரியாசக்காரர்களுக்காக நாங்கள் விண்ணப்பிக்கவும் ஜெபிக்கவும் வேணும். அதே சமயத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்களும் ஞானம் உள்ளவர்களாய் விளங்க எங்களுக்கு உதவி செய்யும். கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.